رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நபியின் தொழுகை மற்றும் நோன்பு அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது? இதுக்கான ஆன்சர் தாவூத் நபி. ஒரு நன்மையை நாம் செய்ய நாடி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதை செய்யாமல் போனாலும் அந்த நன்மையை நாம் செய்தால் அல்லாஹ் எவ்வளவு கூலிகளை நமக்கு கொடுப்பானோ அதை அப்படியே தருவான். ஆனால் ஒரு தீமையை மனதால் செய்ய நாடி பிறகு அதை செய்யாவிட்டால் மனதால் தீமை நினைத்ததற்கு அல்லாஹ் தண்டனை தர மாட்டான். இப்படி நாம் செய்யும் ஒவ்வொரு நன்மைக்கும் அதற்கு சமமாக கூலிகளை தராமல் அதைவிட பத்து மடங்கு கூலிகளை அல்லாஹ் தருகின்றான். சாதாரணமாக நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் இந்த மாதிரி கூலிகள் நமக்கு கிடைக்கும். உதாரணமாக குர்ஆனில் அலிஃப் லாம் மீம் என்ற மூன்று எழுத்தை ஓதினால் அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை என ஒரு எழுத்துக்கு பத்து மடங்கு அதிக நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். அமல்களை செய்து இது போன்ற நன்மைகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் நாம் அல்லாஹ்விடம் நம் தேவைகளை கேட்கும்போது உடனடி பலனை எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் ஓதிய ஐந்து நிமிடத்திற்குள் கை நிறைய நன்மைகளுடன் இன்னும் உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டங்களை பெற்றுத்தரும் சின்ன ஒரு திக்கரை தான் சொல்ல போறேன். இதை நூறு முறை விடாமல் ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டு பாருங்க. ஒரு இரவில் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடுவான். அப்படி உங்கள் கஷ்டங்களை ஐந்து நிமிடத்தில் நீக்கக்கூடிய அந்த திக்ர் என்னன்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். இதை நூறு முறை சொன்னால் அதைவிட பத்து மடங்கு அதிகமாக ஆயிரம் நன்மைகளை உடனடியாக அல்லாஹ் தருகின்றான். நன்மைகளை தருவதோடு இல்லாமல் நம்முடைய ஆயிரம் தவறுகளையும் மன்னித்து விடுகின்றான். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை இது. இதை கூறுவதன் மூலம் அல்லாஹ்வை புகழ்ந்த நன்மையும் கிடைக்கும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு நான்கு வார்த்தைகளை அதிகமாக விரும்புகின்றான். அவை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அதில் சுபஹானல்லாவும் ஒன்று. அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தையை நாம் தொடர்ச்சியாக கூறும்போது நமக்கு பிடித்த விஷயங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மேலும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இதை கூறும்போது வானம் மற்றும் பூமி இது முழுக்க நன்மைகளை நிரப்பினால் எவ்வளவு வருமோ அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
சுபஹானல்லாஹ் சின்ன வார்த்தை, சொல்வதற்கு எளிதான வார்த்தை. நூறு முறை சாதாரணமாக ஐந்து நிமிடத்தில் ஓதிவிடலாம். ஆனால் அதன் பலன் எவ்வளவு இருக்கு பாருங்க. எனக்கு அவ்வளவா திக்கர்கள் துவாக்கள் தெரியாது, அரபி ஓத தெரியாது, நான் எப்படி என் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்பது, எப்படி அதிக அமல்களை செய்வது என நிறைய பேருக்குன்னு ஒரு வருத்தம் இருக்கும். சில பேருக்கு துவாக்கள் நிறைய தெரிஞ்சிருந்தும் ஓத டைம் இருக்காது. அதிகமான வீட்டு வேலை மற்றும் தொழில் காரணமாக டைம் இல்லாம போகலாம். இனி அப்படி சொல்லாதீங்க. சுபஹானல்லாஹ் என்ற இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுடைய பல கஷ்டங்களை நீக்கிக் கொள்ள முடியும், பல தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். மனதார ஓதுங்க. நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்ப்பான். அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல் சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வது. இது சிறிய அமல் தான், டெய்லி செய்ய முடியும். ஓதிய அதே நொடியில் பலனும் கிடைக்கும். தொடர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சிவப்பு நிறமுடையவர்களாகவும் சுருள் முடியுடையவர்களாகவும் அகன்ற மார்பு உடையவர்களாகவும் இருந்த நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.